அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் நம்ம வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் நம்ம அப்லோட் பண்ணும்போது அது இந்த இன்ஃபர்மேஷன்னால் இவங்களுக்கு அது அது பிடிக்காம போகும் அப்படின்னு நம்ம பார்க்குறது இல்லை. நம்ம பொதுவான விஷயங்களை நம்ம வந்து ஒரு வீடியோவாக அப்லோட் பண்ணுறோம். அது வந்து நம்ம வீடியோ அப்லோட் பண்ணும்போது இந்த வீடியோ அப்லோடு பண்ணால் இவங்க தான் சொல்லுவாங்க, அவங்க தான் சொல்லுவாங்க, நம்ம அப்படிலாம் பார்க்குறது இல்லை. அது நியாயமான கருத்தாக இருந்தால் நம்ம அப்லோட் பண்ணிடுவோம். அது அதுக்காக கமெண்ட்டில் என்ன வந்தாலும் நம்ம அதை வந்து நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து ரீசண்டாக கடந்த வாரம் திங்கட்கிழமை மேற்கு வங்காளத்தில் உள்ள கல்கத்தாவில் உள்ள உயர்நீதிமன்றம் வந்து ஒரு தீர்ப்பு வெளியிட்டிருக்காங்க. நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறாம் வருஷம் மேற்கு வங்காளம் வெங்க மேற்கு வங்காளத்தில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் உள்ள ஆசிரியர்கள் மற்றும் குரூப் சி குரூப் டி லெவலில் உள்ள வேக்கண்ட்டுன்னு சொல்லி இருபத்தி நாலாயிரத்தி அறநூற்றி நாற்பது பணியிடங்களுக்கான ஒரு தேர்வு வந்து அவங்க அங்கே வந்து வைக்கிறாங்க ரெண்டாயிரத்தி பதினாறில். இந்த இருபத்தி நாலாயிரத்தி அறநூற்றி நாற்பது காலி பணியிடங்களுக்கு நடைபெற்ற அந்த தேர்வில் அட்டன் பண்ணவங்க எத்தனை பேர் அப்படின்னா இருபத்தி மூணு லட்சம் பேர். இருபத்தி மூணு லட்சம் பேர் இந்த எக்ஸாம் எழுதுகிறாங்க. அந்த தேர்வுகளில் ப்ராப்பராக நடக்கலை, முறைகேடு இருக்குன்னு சொல்லி நீதிமன்றங்களில் வழக்கு போட்டு அந்த வழக்கு மூலமாக கடந்த மார்ச் இருபதாம் தேதி விசாரணையெல்லாம் முடிவடைஞ்சு தீர்ப்பு வந்து ஒத்தி வைக்கிறாங்க. இந்த நிலையில தான் அந்த தீர்ப்பை வந்து நம்மளுடைய உயர்நீதிமன்ற மன்ற நீதிபதிகள் தேபாங்கர் பசாக், முகமது சப்பர் ரசீதி ஆகியோர் என்ன பண்ணுறாங்கன்னா திங்கட்கிழமை ஒரு மிகப்பெரிய ஒரு தீர்ப்பை வெளியிடுறாங்க. என்ன தீர்ப்பு அப்படின்னா, இந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தேர்வு செய்யப்பட்ட இந்த அனைத்து அரசு மற்றும் அரசு நிதியுதவி பெறும் ஆசிரியர்கள் அனைவரும் அனைவர் நியமனங்களும் சட்டப்படி செல்லுபடியாகாது. இதோடு அவர் அவர் நிப்பாட்டலை நிப்பாட்ட என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இந்த போஸ்ட்டுக்கு மேலே எக்ஸ்ட்ரா ஃபில்லப் செய்யப்பட்ட அந்த வேக்கண்ட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, நீக்கம் பண்ணி அவங்க அவங்க அவங்களுடைய அந்த ஒர்க் பண்ண காலத்தில் வாங்கின ஊதியத்தையும் அவங்களுடைய பணப்பலன்களையும் பன்னெண்டு சதவீத வட்டியோட இயர்லி வட்டியோட நாலு வாரங்களுக்குள்ளே திருப்பி அளிக்கணும்னு சொல்லி உத்தரவிடுறார்.
அது மட்டும் இல்லாமல் இந்த பணி நியமன நடைமுறைகள் ப்ராப்பராக நடக்காதனால இதை வந்து மீண்டும் விசாரிக்கணும்னு சொல்லி சிபிஐக்கு வந்து அவர் வந்து உத்தரவிடுறாரு. மூணு மாதங்களில் அந்த ரிப்போர்ட்டை வைக்கணும்னு அவர் ஆர்டர் ஆர்டர் விடுறாங்க. அதே மாதிரி இந்த இவங்களை நீக்கம் பண்ணவங்களுக்கு பதிலாக புதுசாக எக்ஸாம் வச்சு ஆள்களை வந்து ஃபில்லப் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாரு. இது வந்து ஒரு மேலாட்டம் பார்த்தோம்னா இருபத்தி நாலாயிரத்தி அறநூற்றி நாற்பது பேருக்கு வந்து அவங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுருச்சு. ஆனால் இந்த எக்ஸாமில் வந்து ப்ராப்பராக நடக்கலை, தேர்வில் வந்து முறைகேடு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. முறைகேடு உள்ள ஒரு தேர்வுகளில் வந்து ஒரு தேர்வில் முறைகேடு பண்ணினவனுக்கு அவன் பாதிக்கப்பட்டால் பரவாயில்ல, அது போயிட்டு போகிறான், அவன் வந்து எப்படியோ போயிட்டு போகிறான். அவன் வந்து ஒரு ஒரு எக்ஸாமை ப்ராப்பராக எழுதாமல் ஃபோர்ஜரி பண்ணி எக்ஸாம் எழுதுறான்னு வச்சுங்களேன், அவன் வந்து எப்படியோ போயிட்டு போகிறான், அவன் நாங்கள் அது கவலை இல்லை. ஆனால் இந்த இதில் உண்மையாக படித்து கஷ்டப்பட்டு படித்த எக்ஸாம் எழுதினவங்க இருப்பாங்களே, அவங்களுக்கு இது வந்து எவ்வளோ பாதிக்கும் அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு மைனஸ், பாவம் அவங்க. அது மட்டும் இல்லாமல் வாங்கின சம்பளத்தை வேலை போனதுங்கிற ஒரு சோகமும் இருக்குது. இவ்வளவு நாட்கள் பணிபுரிஞ்சால் அந்த எல்லா பெனிஃபிட்டையும் திரும்ப வட்டியோட கட்டணுங்கும் போது அது எவ்வளோ பெரிய ஒரு ஒரு கஷ்டமாக இருக்கும். ஏமாத்துனவன் தேர்வை முறையாக எழுதாமல் இப்போ ஃபோர்ஜரி பண்ணவன் அவனுக்கு வந்து இது பனிஷ்மெண்ட்டு. ஆனால் எந்த தவறுமே செய்யாமல் முறையாக எக்ஸாம் எழுந்தவங்களுக்கு அது பெரிய பாதிக்கும். ஸோ இருபத்தி நாலாயிரங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு அதிகமான ஒரு எண்ணிக்கை, ஓகேங்களா? அந்தளவுக்கு ஒரு உள்ள ஒரு இதை வந்து இன்றைக்கி வந்து தீர்ப்பு வெளியிட்டிருக்காங்க. இந்த தீர்ப்பு அநேகமாக அடுத்து அவங்க ஸ்டே வாங்குறாங்களா இல்லை இதை சிபிஐ வந்து விசாரணை பண்ணுறாங்களா அது இருக்கட்டும். ஆனால் அந்த தீர்ப்பு மூலியமாக நமக்கு என்ன என்ன நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, ஒரு எக்ஸாமில் ஒரு வழக்கு வந்து ப்ராக்ரஸில் ப்ராக்ரஸில் இருந்தால் நம்ம வந்து அந்த வழக்கை வந்து முடிக்காமல் இந்த மாதிரி அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்து ஜாயின் பண்ணிட்டோம் ஜாயின் பண்ணிட்டோம் ஜாயின் பண்ணால் கூட அந்த தீர்ப்பு எ அந்த தீர்ப்பு வந்து அவங்களுக்கு அதுக்கு அன்ஃபேவராக வந்தால் கண்டிப்பாக பாதிக்குங்கிறத நமக்கு ப்ராப்பராக ரிப்ளை பண்ணுது. அதாவது என்ன அப்படின்னா, இப்போ நம்ம TNPSC எடுத்துக்கங்களேன், TNPSC யை ரோடு இன்ஸ்பெக்டருக்கு வழக்கு இருக்குது, ஜேடிஓக்கு வழக்கு இருக்குது. இந்த வழக்கெல்லாம் விரைவில் நடத்தி முடித்து அந்த தீர்ப்பின் அடிப்படையில் ரிசல்ட்டு கவுன்சிலிங்கு வெளியிட்டு அந்த மாணவர்களுக்கு ஒரு உரிய இது கொடுத்தா பரவாயில்ல. ஆனால் என்ன பண்ணுறாங்கன்னா இவங்க விசாரணை வந்து இவ்வளவு தூரம் தள்ளி தள்ளி போகுது. அது ஏன்னே நமக்கே ஆச்சரியமாக இருக்குது.
ரோடு இன்ஸ்பெக்டர் எக்ஸாம்லாம் அந்த கேஸெல்லாம் ஹியரிங்க்கு வரதே இல்லை. ஜேடிஓ எக்ஸாம் கேஸும் ஹியரிங்க்கு வரதே இல்லை. இப்படியே போய்கிட்டே இருந்து லாஸ்ட்டில் இப்போ அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கி ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு இந்த மாதிரி இந்த மாதிரி தீர்ப்பு அன்ஃபேவராக வந்து திரும்ப ரீகவுன்சிலிங் வை, திரும்ப ரீபோஸ்டிங் போடுன்னா அது எவ்வளவு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். ரோடு இன்ஸ்பெக்டர் கேஸில் நம்ம கண்ணிலே பார்த்தோம். நம்மளுடைய ஏஇ நடந்து முடிந்த ஏஇ தேர்வில், இதுக்கு முன்னே நடந்த ஏஇ தேர்வில் கவுன்சிலிங்கில் போய் போஸ்டிங்கை தேர்வு செஞ்சுட்டு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வரவும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்த சமயத்தில் கோர்ட்டினுடைய தீர்ப்பு வந்து TNPSC க்கு எதிராக வந்தனால, TNPSC க்கு எதிராக நியாயமாக வந்துச்சு, நியாயமான தீர்ப்பு தான் அது. தீர்ப்பு வந்தனால அவங்க என்ன பண்ணாங்க, திரும்ப ரீகவுன்சிலிங் வச்சு அதனால் ஒரு ஆறு பேருக்கு வேலை இல்லாமல் போச்சு. அவங்க எவ்வளோ பாவம் தெரியுமா? அப்போ இந்த மாதிரி சூழ்நிலை யார் உருவாக்குறா? ஒரு வேலை ஒரு ஒரு வேலை வாய்ப்பு மேலே வழக்கு இருந்தால் அந்த வழக்கை வேகமாக முடிக்கலாம்ல. TNPSC நினச்சா ஒரு வழக்கை மிக வேகமாக முடிக்கலாம். ஏன்னா அவங்க தான் கவர்மெண்ட்டில் ஒரு இதாக இருக்காங்க. ஆனால் அவங்க அவங்களுக்கு நம்ம தான் நம்ம தான் எல்லாம், நம்மளை மீறி என்ன நடக்காது அப்படின்னு இருக்கிறனால தான் ஒவ்வொரு முறையும் அவங்களுக்கு அடியாக வாங்குறாங்க. குரூப்பு ஒன்றில் குரூப் ஒன்றில் ஒரு மிகப்பெரிய அடி வாங்கினாங்க. குரூப்பு ஏ எக்ஸாமில் அதுலேயும் அப்படி தான் மிகப்பெரிய ஒரு அடி வாங்கினாங்க. ரோடு இன்ஸ்பெக்டரில் அப்படி தான் ஒரு மிகப்பெரிய அடி வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ரோடு இன்ஸ்பெக்டரோ ஜேடிஓவோ ஏஇஓ எதுவாக இருந்தாலும் அந்த எக்ஸாமுக்குன்னு முறையாக படித்து எழுந்தவங்க இப்போ அதிகமான பேர் இருப்பாங்க. நான் இந்த வழக்கை நான் வந்து இந்த வெஸ்ட் பெங்கால் வழக்கை நான் வந்து இந்த TNPSC யோட கம்பேர் பண்ணலை. அந்த வழக்கு வேறு, இந்த வழக்கு வேறு. ஆனால் இப்போ ரொம்ப ரொம்பவே என்ன என்ன திங்க் பண்ணுறாங்கன்னா, ரொம்ப ரொம்ப பசங்க, நம்ம தான் கவுன்சிலிங் போயிட்டோம்ல, செலக்ட் பண்ணிட்டோம்ல, அப்பாயின்மெண்ட் ஆர்டரு வந்து நம்ம ஜாயின் பண்ணிட்டோம்னா TNPSC வந்து அவங்களுக்கு ஃபேவராக தீர்ப்பு வாங்குவாங்க அப்படிலாம் கமெண்ட்டில் போட்டிருக்காங்க பசங்க. TNPSC வந்து எல்லா வழக்குலேயுமே அவங்களுக்கு ஃபேவராக தீர்ப்பு வாங்கியிருந்தா ரோடு இன்ஸ்பெக்டரில் எதுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தீர்ப்பு வந்து அவங்களுக்கு அன்ஃபேவராக வருது? ஏஇ எக்ஸாமில் எதுக்கு திரும்ப ரீகவுன்சிலிங் வச்சாங்க? குரூப் ஒன்றில் எதுக்கு திரும்ப ரீகவுன்சிலிங் வச்சாங்க? TNPSC சாரி நம்ம சிவில் சிவில் ஜட்ஜஸ் தேர்வில் TNPSC அவங்க அவங்களுக்கு ஃபேவராக வாங்கி எல்லா எல்லா வழக்குலையுமே அவங்க ஃபேவராக வாங்கி வாங்கிடுவாங்களா?
அப்படிலாம் சும்மா போகிற போக்கில் போகிற போக்கில் பேச முடியாது. ரோடு இன்ஸ்பெக்டரோ ஜேடிஓவோ அந்த வழக்கினுடைய தன்மை என்ன இருக்கோ, அந்த விதிகளில் என்ன இருக்கோ அப்படித்தான் தீர்ப்பு வரும். TNPSC முந்தி முந்தி கவுன்சிலிங் வச்சு TNPSC நம்ம வந்து இந்த வாய்தா வாங்கிட்டே இருப்போம், அதுக்குள்ளே கவுன்சிலிங் வச்சுருவோம், அதுக்குள்ளே நம்ம இது பண்ணிடுவோம் அப்படின்னு பண்ணாங்கன்னா நாளைக்கு தீர்ப்பு வேறு மாதிரி வந்தால் அதனால் பாதிக்கப்பட போகிறது யாருன்னா TNPSC கிடையாது, அந்த தேர்வு எழுதுன மாணவர்கள் தான். அதுக்கு ஒரு பெஸ்ட்டு எக்ஸாம்பிள் தான் இந்த ஏஇ எக்ஸாமில் ஃபஸ்ட்டு கவுன்சிலிங்கில் தேர்வு செஞ்சு ரீகவுன்சிலிங்கில் வேலை இல்லாமல் போனால் ஆறு பேர். அதனால் நமக்கு என்ன தேவைன்னா வழக்குகளை விரைந்து முடிக்கணும். வழக்குகளை விரைந்து முடிக்காமல் இந்த மாதிரி காலம் தாழ்த்தி காலம் தாழ்த்தி அந்த காலங்களுக்குள்ள தேர்வு முறைகள் தேர்வு நான் தேர்வு முறைகளை வேகப்படுத்தி எல்லாமே பண்ணுறது TNPSC க்கு நல்லதில்லை. அதுவும் அதனால் பாதிக்கப்படுறது யார் அப்படின்னா நம்மளுடைய மாணவர்கள் தான். இது அவங்களுக்கு புரியவும் மாட்டேங்குது. ஸோ தீர்ப்பு என்ன வருதோ அதை பொறுத்து தான் இங்கே எல்லாமே நடக்கும். TNPSC வந்து அவங்க ஃபேவராக தீர்ப்பு வாங்குவாங்க அப்படின்னு ஒரு அதிகமான நம்பிக்கையை வந்து நான் பசங்க நம்ம திங்க் பண்ணுறாங்க. TNPSC அப் அதுக்கு வந்து பல உதாரணம் இருக்குது. நிறைய வழக்குகளில் TNPSC க்கு ஃபேவராக தீர்ப்பு வராது. என்ன ரூல்ஸோ அதை தான் அவங்க என்ன என்ன செய்வாங்க, தீர்ப்பு வழங்குவாங்க நீதிபதிகள். அதனால் வழக்குகளை விரைந்து முடிக்கணும். இந்த ரோடு இன்ஸ்பெக்டர் வழக்கு போட்டிருக்கவங்க, ஜேடிஓக்கு வழக்கு போட்டிருக்கவங்க, அவங்கெல்லாம் அவங்களுடைய வழக்குகளை விரைந்து முடிக்கக்கூடிய வேலைகளை பாருங்கள். இந்த மாதிரி லாஸ்ட்டில் காலம் கடந்த தீர்ப்பு வந்து அதனால் எல்லாரும் பாதிக்கப்படக்கூடாது இல்லையா? அதனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு இங்கே வராமல் நீங்கள் பார்த்துக்கங்க. அதுதான் நம்ம நான் சொல்கிறது அதுதான். ஸோ TNPSCங்கிறது உங்களுக்கு தெரியும், ஒரு கவர்மெண்ட்டு. ஸோ அவங்க நினச்சாங்கன்னா தீர்ப்பை விரைந்து முடிச்சிடலாம். ஒரு ரெண்டு கையிலும் ரெண்டு கையிலும் முடிச்சிடலாம். முடிச்சுட்டு டக்குன்னு விட்டுறலாம், போஸ்டிங்கை விட்டுறலாம். ஆனால் அவங்க விட போகிறது இந்த மாதிரி இழுத்து இழுத்து நடத்தி அது மிகப்பெரிய இது ஆகுறது, அதான் கஷ்டமாக இருக்குது. என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். Thank you.